முடிச்சிடா.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? solar சம்மந்தமாக உங்களுக்கு வேறு எதுவும் தகவல் தேவைப்படுது அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இல்லைன்னா எங்களை சாட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஹலோ, நாங்கள் வந்து solar water pump, solar on grid system எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது நம்ம லைவில் தான் லைவாக போகிறோம்.
ஒரு லைன் மட்டும் தான் இருக்குது.
எல்லாருக்கும் கேட்குதா?
அரவிந்தா,
செக் பண்ணி பார்க்கட்டுமா? ஃபஸ்ட்டு
விரைவாங்க.
solar சம்மந்தமாக உங்களுக்கு எதுவும் தகவல் தேவைப்பட்டாலும் எங்களை சாட் பண்ணி கூட கேட்டுக்கிடலாம்.
எவ்வளோ? அவங்க வரமாட்டா. அரவிந்தா, எவ்வளவு ஆன்சர் இருக்குது கிளாஸ்ல போட்டு?
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா,
ஒரு பேச என்ன
solar water pump வந்து விவசாயிகளுக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது போக வந்து நம்ம வந்து இப்போ வந்து சப்சிடி ஸ்கீமில் வந்து வீடுகளுக்கு வந்து solar on grid system வந்து அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அப்படி இல்லைன்னா இந்த ஷிஃப்ட்டை ப்ளஸ் பண்ணி.
இது வந்து பிரதம மந்திரியோட அந்த சப்சிடி சிஸ்டம் திட்டத்தில் மூலியமாக நம்ம வீடுகளுக்கு 2 கிலோவாட்டு, 3 கிலோவாட்டு, 5 கிலோவாட் வரை, 5 கிலோவாட்டு, 10 கிலோவாட் வரை வந்து நம்ம solar subsidy போட்டு கொடுத்துட்ருக்கோம்.
ஹலோ. ஆ ம்.
அந்த சப்சிடி பற்றி எதுவும் உங்களுக்கு சந்தேகங்கள் எதுவும் இருந்தாலும் கேளுங்க.
எனக்கு அது எதுவுமே தெரியாது. நீ அவர்கிட்ட தான் பேசணும்.
இல்லை நம்ம வந்து போர்வெல்ல வந்து சோலார் மோட்ரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
அவரு வந்து ரெண்டு பிசியில் பைப் கொடுத்தா ரெண்டு செட்டிங் போடுவாரு.
borewell, கிணறு, இதே மாதிரி இடங்களுக்கும் நம்ம solar இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
அது அங்கே என்ன பேனல் வச்சிருக்காரு, என்ன ஏதுன்னு பக்கத்துல என்ன போடுறாரு. நான் அதையும் அவர்கிட்ட கேட்டு தான் பண்ணேன். நீங்க அவரை கேட்டு தான் பண்ண முடியும், வேற வழி கிடையாது.
அதே மாதிரி உங்களுக்கு எதுவும் தகவல் தேவைப்படுது, அதுக்கு எதுவும் தகவல் தேவைப்பட்டாலும் எங்களை சாட் பண்ணுங்கள்.
ஏன்னா இதுதான், ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு சொல்றது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க.
நான் உங்களுக்கு வந்து அதோட விவரங்களை வந்து தெரியப்படுத்துகிறேன்.
என்னையால இது பண்ண முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன். நீங்க அவர்கிட்ட கேட்டு தான் பண்ணணும்னு முதலே சொல்லிட்டேன் நான்.
சரிங்களா?
சரிங்களா? அவர் டெல்டாவில் பேசினாலும் அது முடியும், வேற சொல்யூஷனே கிடையாது.
நிறைய பேர் லைவ்ல இருக்கிறீங்க.
என்னையால இது பண்ண முடியாது.
யாருக்காவது எதுவும் சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க.
ஏன்னா எனக்கு நானே அவர்கிட்ட கேட்டு தான் போடுவேன். ஹலோ. இது எவ்வளோ ஆன்சர் இருக்கிறா அரவிந்தா? ம். ஆமா, பிளான் போட்டாலும் பார்க்கணும். ஏதாவது ஒண்ணு சீக்கிரம் பார்த்து சொன்னீங்கன்னா அடுத்த வேலையை பார்க்க போகலாம். உங்ககிட்டயே மணிக்கணக்கில் பிளான்ல 1.7 தான் கட்டுதா? அவன் மீட்டர் தூக்கி அப்படி கிணத்து தூக்கி போட்டு வந்துடுறேன். யார் வராது அப்படி போயிருங்க. ஆக்சுவலாக என்னைக்காவது மீட்டு வேலை செய்து அது வேலை செய்து ஏதாவது சொல்லிட்டு போய் சைட்ல போய் நின்னப்ப நம்ம வேலை செய்ய மாட்டேன், இந்த வேலை செய்ய மாட்டேன், உயிரை போட்டு வாங்குங்க. மீட்டு வேலை செய்யலைன்னா உங்களுக்கு அன்னைக்கே சொல்லியிருக்கேன், மீட்டு வேலை செய்யலைன்னா உங்களுக்கு என்ன வந்து அது வந்து கேட்டு வாங்கிட்டு போங்க. திருப்பி திருப்பி எதுவுமே வாங்காம ஏன் சைட்டுக்கு போறீங்க? எந்த அர்த்தத்துல நீங்க சைக்கிளுக்கு வந்து வேலை பார்ப்பீங்க? கொஞ்சமா மீட்டு இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு தெரியும். திருப்பி திருப்பி அதே தப்பை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பண்ணுங்கப்பா. வேலைக்கு எனக்கு தான் போறீங்களே தெரிய மாட்டேங்குது. சர்வீஸ் போனாலும் இதே தான் பண்றீங்க, இன்ஸ்டாலேஷன் போனாலும் இதே தான் பண்றீங்க. கிட்டத்தட்ட 2 டைம் நான் சொல்லியாச்சு, மீட்டர் சரியில்லைன்னா மீட்டர் என்ன ப்ராப்ளம்னு சொல்லி வாங்கி போங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மீட்டர் வாங்கி வந்தா ப்ராப்பரா யூஸ் பண்ணீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அது ப்ராப்பரா யூஸ் பண்ணாதனால இவ்வளவு பிரச்சனை வருது. சுத்த ப்ரெஸ் பண்ண என்ன வருது? ஒரு மோட்டர், இந்த மோட்டர் 1400 காமிக்குதா? சரி, இப்போ ஆஃப் பண்ண, மோட்டர் ஆஃப் பண்ண, அது என்ன செட்டிங் மாத்திரம். சரி, P02 PRG press பண்ணி P02. Tamil 1 metre இருக்கு இல்லையாடா? ஏன் மீட்டர் ஆம்ஸ் ஏன் கரெக்டாக காமிக்க மாட்டேங்குது? ம் அப்படின்னா என்ன இருக்குது டிஸ்பிளேல? ரைட், இப்போ டிஸ்பிளேல என்ன இருக்குது அதை சொல்லு. சரி, டேட்டா என்ன பண்ண? 01 வா, அப்படியே பிரஸ் பண்ணி 01 வா. சரி, 0 03 P02.03. அது 2880 மாற்றணும். மாற்றிவே இல்லை, அப்படியே மட்டும் ப்ரெஸ் பண்ணிட்டாங்கன்னா ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணி இந்த லாஸ்ட் மீனிங் ஆகும். 2880. சரி, என்ட்ரு பண்ண. இப்போ ரன் பண்ண. பேக்ல வந்து வெளில வந்து ரன் பண்ண. டிஆர்பியில் பிரஸ் பண்ணிட்டு எல்லாம் வச்சு. ஆ ஆமையில தண்ணி எவ்வளோ இருக்கு, எப்படி ப்ரெஷர் வருதுன்னு பார்க்கணும். சும்மா உட்காந்து கூடாது. அதுதான் உன் சைடு அவுட்புட் என்ன சொல்லு, என்ன வருது என்ன சொல்லு. சரி, இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கா? ம் இல்ல, சரி, ரைட், அடுத்தது.
யாருக்காவது ஏதாவது சோலாரை பற்றி தேவைகள் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம் ம்
லைவ்ல தான் இருக்கிறோம்.
ஒரு ஆர்பிஎம்
உங்களுக்கு தேவையில்லைன்னா இதை அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க உங்கள் ஃபேஸ்புக்கில் இல்லைன்னா வேறு எதுலையாவது.
இன்க்ரீஸ் ஆகும்.
ஸோ அதை பார்த்துட்டு யாராவது லிங்க்கை பார்த்துட்டு நம்மகிட்ட வரலாம்.
அப்படியே ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ண.
அவங்களுக்கு ஏதாவது
குறையுதோ?
தகவல் தேவைன்னா கூட எங்கள்கிட்ட தொடர்பு கொள்வாங்க.
குறையுதா இல்லை இன்க்ரீஸ் ஆகுதா, எதையா ஒன்று சொல்லுங்கடா.
சரிங்களா? ஹாய்.
கிளைமேட் நல்லா ஆகுதா? கிளைமேட் நல்லா தாங்களா? ம் பேனல் எதுவும் டஸ்ட் இருக்கா? சரி, இப்போ 3 புள்ளி சரி, 3 புள்ளி கிராம் எவ்வளோ போகுது? அம்சம் 3 புள்ளி. சரி, ஆ சாமுவேல், தண்ணி எவ்வளோ வருது? ப்ரெஷர் இருக்கா இல்லை ப்ரெஷர் கம்மியாக இருக்கா? ஒரு தடவை விட ப்ரெஷர் கம்மியாக இருக்கா? ஒயர் எதுவும் கழட்டி மாட்டீங்களா? இதுல ஒயர் மோட்டர் போற ஒயரை எதுவும் மாத்தி கழட்டி மாட்டீங்களான்னு கேட்கிறேன் நான். எந்த ஸ்டாக்ல மாட்டிருக்குது? ம் சேஞ்ச் ஓவர் என்ன சேஞ்ச் ஓவர் இருக்குது? எதுக்கு டீட்டெயில் கொடுக்கல? நீங்க ரெண்டு மோட்டர் ஒரே இதா போடணுங்கிறீங்க, அப்புறம் சேஞ்ச் ஓவர் கொடுத்துருக்கீங்க. என்னடா பேசுறீங்க? அவன் என்ன சாமுவேல் கட் பண்ண, சாமுவேல் கட் பண்ண, கட் பண்ண. அரவிந்தா, அந்த என்னென்ன இருக்குங்கிற எல்லாத்தையும் நான் போட்டோ எடுத்து போடும்போது ஸ்டார்ட் இருக்குன்னா எப்படி ஸ்டார்ட் இருக்கு, சேஞ்ச் ஓவர் சேஞ்ச் ஓவர் எப்படி இருக்கு சொல்ல, அதுக்கப்புறம் என்ன ஏதாவது பார்க்கணும்னு சொல்லுங்க. ஒரு மோட்டர் நீங்க முதல்ல, அப்புறம் ரெண்டு மோட்டருங்கிறீங்க, அதுல ரெண்டு மோட்டர் ஒரே பேரலா லைன் கொடுத்து ஆன் பண்ணிருக்கீங்க. நீங்க இப்ப சேஞ்ச் ஓவர் இருக்குங்கிறீங்க, அப்புறம் என்னத்தை தான் பண்ணி என்ன பண்ணணும் அதை சொல்லுங்க. முதல்ல ஏதாவது ஒரு என்ன வேலை பார்க்கணும். இப்போ எனக்கு அந்த சேஞ்ச் ஓவரே ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கு, அதுல ஓட வச்சிருக்கா, அதுல பண்ணிருக்கா change over motor motor change over. எனக்கு எல்லாம் எனக்கு என்னென்ன இருக்குது, எனக்கு சைட்ல இருக்கிற டிரைவோட டீட்டெயில் கொடுத்துட்டா, வேற சேஞ்ச் ஓவர் அதை போட போட்டு வேற என்னென்ன டீட்டெயில் போட்டு நான் பண்ண சொல்றேன். ஆ சரியா, செட்டிங் போடணும்னா அதுக்குள்ள அந்த உயிரை வாங்கிக்கலாம். ஒரு நிமிஷம் இரு, கையில ஹலோ சார், அது வந்து எனக்கு டீட்டெயில் எதுவுமே இல்லை. எனக்கு நீங்கள் டீட்டெயில் கொடுத்தா மட்டும்தான் என்ன பண்ணணுங்கிறத நான் ஃபர்தராக சொல்ல முடியும். சரிங்களா? எனக்கு யாரையாவது பண்ண சொல்லுங்க, இல்லைன்னா சைட் விசிட் பிறகு அமௌண்ட் பே பண்ணுங்கன்னா சைட் விசிட் பார்த்துட்டு நான் என்ன சொல்றேன்னு சொல்லிடுறேன். ரெண்டே ஆப்ஷன் தான், வேற எந்த சொல்யூஷன் என்னால் கொடுக்க முடியாது. சைட்டில் என்ன இருக்கு, என்ன கண்டிஷன் தெரியாம எதுவுமே கொடுக்க முடியாது. சரிங்களா? ஏன்னா 1500 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. பஸ் வரும் 500 500 ப்ளஸ் திருநெல்வேலிலேருந்து வருவாங்க. எனக்கு அது மோட்டர் டீட்டெயில் வந்து சார், அதாவது அது ப்ராப்ளமே மோட்டர் ப்ராப்ளமே ட்ரைடன் வருது. ஸோ அது அங்கேருந்து எனக்கு கால் பண்ணால ஸ்டார்டிங்லேருந்து ரன் ஆகி ட்ரைடன் வருதா இல்லை என்ன ரீசன் பார்க்கணும். பார்த்தா தான் எனக்கு டிரைவா இல்லைன்னா மோட்டராங்கிறத நான் அனலைஸ் பண்ண முடியும். நான் இப்போ டிரைவர் கொடுத்து நான் சார், அதாவது எப்போதுமே அந்த 10 மணிக்கு தான் போக முடியாது. ஒரு சில நாள் சைட்டு போவோம் அப்படிங்கிறத வேற எங்கேயா போகும்போது.